வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் நிறைய நம்ம யூடியூப் சேனலில் ஹெல்ப்பர் லெவலில் படிக்காதவங்களுக்கான வேலை வாய்ப்பு போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் திருப்பூரில், அதுபோக சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, உடுமலைப்பேட்டைன்னு தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட படிக்காதவங்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பேக்கரியில் வேலை வாய்ப்பு கேட்டிருக்கீங்க. சாய் ஆகாஷ் பேக்கரி ஹெல்ப்பர் லெவலில் உடுமலைப்பேட்டையில் தங்குற இடத்தோட பேக்கரி ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, சென்னையில் வேலை வாய்ப்பு, கார் வாஷ் பண்ற மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கார் வாஷ் எடுத்திருக்கிற மிகப்பெரிய நிறுவனத்தில் 25,000 35,000 வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட கார் வாஷ் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நம்ம யூடியூப் சேனல்ல ஃபுல்லாக தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல நம்ம கடை உணவகம்னு சொல்லி நாமக்கல்ல மெயினாக ஹோட்டல்ல, திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. பெட்ரோல் பங்க்லேருந்து நிறைய இருக்கு. அதெல்லாம் தான் இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்து சோலா டயர்ஸ்ன்னு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயர் கம்பெனி. அதாவது ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் விதவிதமான வேலை வாய்ப்புகள் எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு உங்க ஊர்லேயும் சரி, நீங்க வேற ஊருக்கு போயும் தங்குற இடத்தோட நல்ல சம்பளம் வாங்குற வேலை வாய்ப்பு தான் இதில் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சோலா டயர்ஸ்ல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அதுபோக நிறைய பெண்கள் வந்து எளிமையான வேலை வாய்ப்புங்க, எங்களுக்கு தங்குற இடத்தோட வேணும், மித்ரன் நிட்ஸ்ன்னு சொல்லி செக்கர் வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து நிறைய திருப்பூர்ல காம்பேட்டிங் யூனிட் நிறைய இருக்கு. அதுல நிறைய ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. எஸ்ஆர்பி நிட் பினிஷர்ஸ் காம்பேட்டிங் யூனிட்ல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுபோக பாத்தீங்கன்னா ஆனந்த் கொசேரிஸ்ன்னு சொல்லி வைக்கிங் குரூப், அங்க நிறைய ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு முத்து ஃபுட்ஸ்ன்னு சொல்லி இட்லி மாவெல்லாம் பேக் பண்ற நிறுவனம். இதுல குடும்பத்தோட வந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கே தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வரணும்னு நினைப்பீங்க. நிறைய பேர் வந்து டீமா வரணும், நாங்க ஒரு 6 பேர் இருக்கோம், நாங்க ஒரு 4 பேர் இருக்கோம், எங்களுக்கு ஒட்டுக்கா வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இப்ப ரெடியா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஜிவிஎஸோட நம்பர் 9629222277 கால் பண்ணுங்க. இன்னைக்கே கம்பெனி நம்பர் உங்க வாட்ஸ்அப்க்கு அனுப்புவாங்க. கம்பெனிக்கு உடனே பேசுங்க. அது செட் ஆச்சு அப்படின்னு சொன்னா எப்ப ஜாயின் பண்ணலாம்னு கேட்டு சொல்லிடுவாங்க. இது எல்லாமே உங்க ஊர்ல இருந்தே நீங்க பேசி ஃபைனல் பண்ணிட்டு அப்புறம் நீங்க கிளம்பி வந்துக்கலாம். அப்படி உங்களுக்கு அந்த கம்பெனி செட் ஆகலைனாலும் அடுத்தடுத்த கம்பெனி கொடுத்து நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோல இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளோடு சந்திக்கிறேன். இப்ப நான் பேச பேச போய் சைட்ல எத்தனை ஹெல்பர் வேலை வாய்ப்பு வந்திருக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் உங்க ஊர்ல இருக்கிற ஹெல்பர் வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு எடுத்துட்டு வந்து இந்த யூடியூப் சேனல் நான் சொல்றேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.